அடியோ சின்ன பொண்ணு, அடியே சீக்கிரம் வாட்டி, நேரம் ஆச்சு.
வந்துட்டேன்க்கா, வந்துட்டேன் வந்துட்டேன். ஏக்கா காலையிலேயே போன் பண்ணி சொன்னீலக்கா 100 நாள் வேலை இன்னைக்கு இருக்குன்னு, எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஓ அப்படியாட்டி, சரி சரி.
என்னக்கா 100 நாள் வேலைக்கு பிரியாவையும் கூட்டிட்டு வரியா?
ஆமாட்டி, எங்க வீட்டுக்காரரு வேலைக்கு போயிருவாரு, புள்ளைகளுக்கு பரீட்சை நடந்துகிட்டு இருக்கு, அதனால ஸ்கூலுக்கு போயிருங்க. என் மாமியார் மட்டும் தானே வீட்டுல கிடக்கு, இவன் மொட்டு மொட்டுன்னு ரூமுக்குள்ளேயே கிடப்பா. என் மாமியார் ஏதாச்சும் நொட்டம் சொல்லிக்கிட்டே தெரியும். அதே நீனு வா 100 நாள் வேலைக்குன்னு கூட்டிட்டு வந்துட்டேன்டி.
ஏக்கா இந்த புள்ள படிச்ச படிப்புக்கும் அழகுக்கும் அறிவுக்கும் 100 நாள் வேலைக்கு போய் கூட்டிட்டு வரவ? வீட்டுல விட்டுட்டு வாக்கா, வெயில் படாம வளர்ந்த புள்ள வெயில்ல பட்டு கருத்து போயிட போகுது.
அடியே நாங்கெல்லாம் கிராமத்துல தாண்டி வளர்ந்தோம், அதெல்லாம் வெயில் ஒண்ணும் செய்யாது.
பரவாயில்ல சின்ன பொண்ணக்கா, வீட்டுல இருந்தாலும் போர் தானே அடிக்குது, அதான் நானும் வந்துட்டேன்.
ஓ அப்படியா பிரியா, சரி சரி.
ஏட்டி சின்ன பொண்ணு, உன்னைய உன் மாமியார் 100 நாள் வேலைக்கு போகலாம் கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சே, நீ எப்படி கிளம்பி வரவ?
ஏக்கா அது கிடக்குக்கா கேளடி, அதுக்கு நான் வீட்டுல இருந்து எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருந்தா அது சந்தோஷமா இருக்கும். என்னைய ஒரு வேலைக்காரி மாதிரி இல்லக்கா அது நடத்திக்கிட்டு இருக்கு. காலையில 6 மணிக்கு சுட சுட காஃபி, 8 மணிக்கு டிஃபனு, 11 மணிக்கு ஜூஸ், 1 மணிக்கு சுட சுட மத்தியான சாப்பாடு, அப்புறம் 4 மணிக்கு காஃபி ஸ்நாக்ஸ், 8 மணிக்கு சாப்பாடு. எப்ப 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 எப்பா அதுக்கு சகலமும் செஞ்சு கொடுத்தா நல்லா தின்னுக்கிட்டு சவுடால பேசிக்கிட்டு இருக்கும். நான் 4 காசு சம்பாரிச்சா அதுக்கு பொறுக்காதுக்கா, மூக்குல வேர்த்துக்கிட்டு வரும். அதனாலதான் வேலைக்கெல்லாம் போகாத வீட்லயே கடன் சொல்லுது. சரி எல்லா வேலையும் முடிச்சிட்டு செத்த கண்ணு அசருவோமேனு ரூமுக்குள்ள போய் படுத்தா என் புருஷன் வந்துருவாரு. எப்ப பார்த்தாலும் படுத்துக்கிட்டே கிடக்கா, ஒரு வேலையும் கிடையாது, தின்னுட்டு தின்னுட்டு தூங்க வேண்டியதுன்னு குறை சொல்ல வேண்டியது. இதனாலதான்க்கா நான் வீட்லயே இருக்கிறதே இல்ல, என்னை வேலைக்காரி மாதிரி அடிமை மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காக்கா. அதே உன் வீட்டுக்கு வந்துருவேன், இல்லைன்னா வசதி அக்கா வீட்டுக்கு வந்துருவேன். நல்ல வேலைக்கு இன்னைக்கு 100 நாள் வேலை இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அங்க காலையில 9 மணிக்கு போனா 4 மணிக்கு வீட்டுக்கு வரலாம், ஜாலியா இருக்கலாம், ஆடலாம் பாடலாம் குதிக்கலாம்.
அடியே வீட்டு வேலை பார்க்க கூடாதுன்னு 100 நாள் வேலைக்கு ஓடியாரவ.
அட ஆமாக்கா, பார்த்த வேலையே பாத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. எம்பிட்டு பார்த்தாலும் என் மாமியாரு குறதேன்னு சொல்லுது. அதுக்கு அங்க 4 வேலை பார்த்தோமா, ஒரு மரத்தடியில உட்காந்தோமா, புரணி பேசணுமா, காசை வாங்கினோமா, வீட்டுக்கு வந்தோமான்னு இருக்கலாம்.
சின்ன பொண்ணக்கா கவலைப்படாதீங்க, இப்பெல்லாம் டெக்னாலஜி அதிகமா ஆயிருச்சு. துணி துவைக்கிறதுக்கு மிஷினு, பாத்திரம் விளக்குறதுக்கு மிஷினு, சட்னி அரைக்கிறதுக்கு மிஷினு, மாவு அரைக்கிறதுக்கு மிஷினு, இந்த மாதிரி இனிமே சமைக்கிறதுக்கு மிஷின் வந்துரும்க்கா.
என்ன பிரியா சொல்ற, பாத்திரம் விளக்குறதுக்கு மிஷின் இருக்கா?
அட ஆமாக்கா, அதெல்லாம் வந்து பல வருஷங்கள் ஆயிருச்சு. அதே மாதிரி இனிமே சமைக்கிறதுக்கு மிஷின் வந்துரும் பாருங்க. அப்புறம்லாம் உங்க வாழ்க்கை என்ஜாய் தான், ஒரு வேலை பார்க்க வேண்டியதில்ல.
அடக்கடவுளே அடக்கடவுளே, பாத்திரம் விளக்குறதுக்கும் மிஷின் வந்துருச்சா? இனி சமைக்கிறதுக்கும் குழம்பு வைக்கிறதுக்கும் மிஷின் வந்துச்சோ ஒழுசு, நம்மளையெல்லாம் யாரும் மதிக்கவே மாட்டாங்க.
ராணி அக்கா நீ சொன்னதும் சரிதான்க்கா. இம்புட்டி வேலை வார்த்தையே நம்மள மதிக்க மாட்டாங்க. இந்த மிஷின் வந்துச்சுன்னா ஒழுசு, நம்ம எல்லாம் இருக்கிற இடம் தெரியாம போயிருவாங்க்கா.
சின்ன பொண்ணு, மணி வா போவோமா?
ஆ சரிக்கா. ஊ மறந்துட்டேன் பத்தியா, போர்வை எடுத்து வைக்கணும்னு நினைச்சேன் மறந்துட்டேன்.
அடியே போர்வை எதுக்குடி?
ஏக்கா மரத்தடியில உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே விழுந்துறோம்க்கா, தலை பூரா மண்ணாயிருதுல. அதான் போர்வை எடுத்துட்டு போய் அங்க விரிச்சு படுத்தா மண்ணெல்லாம் ஆகாதுல, நல்லா தூங்கலாம்.
அடியே அப்படியே பாயும் தலகாணியும் எடுத்துட்டு வா. இவ ஒரு கூறு கெட்டவ. அடியே வாட்டி. இங்க பாருட்டி சின்ன பொண்ணு, நீனும் பிரியாவும் வசந்திய கூட்டிக்கிட்டு அப்படியே போங்க. நான் சரோஜா கவிதை சத்தம் போட்டுட்டு அவங்கள கூட்டிட்டு வாரேன்.
ஆ சரிக்கா.
போற வழியில வேடிக்கை பார்த்துக்கிட்டே போகாதீங்க, இப்ப ஏன் மணி ஆயிருச்சு. நேரத்தோட பொங்கட்டி, இல்லைன்னா சூப்பரண்டு கறி கிளிப்பா.
சரிக்கா சரிக்கா, நாங்க போய்க்கிறோம், நீ போய் சரோஜாக்காவை கூட்டிட்டு வா.
என்ன இந்த சின்ன பொண்ணு அக்காவையே காணா, பொடி நடைய நடந்துகிட்டே இரு, நான் வசந்தி அக்காவை கூட்டிட்டு வரேன்னு சொன்னாங்க. இங்க வேற ஒரு ஆள் நடமாட்டத்தையும் காணா, எனக்கு பயமா இருக்கு. இப்படியே நிப்போம், வரட்டும். ஆஹா, என்ன இனிமையான சிட்டுக்குருவி சவுண்டு. குவர கோயில சேவல பார்த்து படிக்குது பாட்டு, நீ பதில் சொல்லி கேட்டு மாமா மயங்கிடலாமா.
பிரியா பிரியா.
ஆ, யார் இது? ஏன் பேரை சொல்லி கூப்பிடுறது? ஓ, ஒருவேளை நம்ம சிவா சாரை நினைச்சுக்கிட்டு இருக்கிறனால கூட அந்த நினைப்பாவே இருக்கலாம்.
பிரியா பிரியா.
ஆ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. திரும்பியும் அந்த குரல் கேக்குது, நம்ம போயிருவோம்.
ஹே பிரியா.
Siva sir, Siva sir, Siva sir, இனிமே உங்களை நான் பார்க்க முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன்.
பிரியா அழுகாத பிரியா, அழுகாத பிரியா. நானும் அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் பிரியா, நானும் அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். Thank God, அந்த இறைவன் தான் உன்னைய பார்க்க வச்சிருக்காரு பிரியா, பார்க்க வச்சிருக்காரு.
சார், நீங்க என்னைய மறந்துருப்பீங்கன்னு நினைச்சிருந்தேன்.
பிரியா, அது எப்படி பிரியா உன்னை நான் மறப்பேன்? என் உயிர் போனாதான் உன்னைய மறக்க முடியும் பிரியா. இந்த 2 வாரமா நான் நரக வேதனை தான் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தேன் பிரியா. என் செல்ல கூட எங்க அப்பா புடுங்கி வச்சுட்டா தெரியுமா? அதனாலதான் உனக்கு ஒரு கால் கூட பண்ணி பேச முடியல.
சார், எங்க வீட்லயும் எங்க அக்கா என் செல்ல புடுங்கி வச்சுக்கிட்டாங்க சார். அதான் எந்த தகவலும் உங்ககிட்ட சொல்லவே முடியல.
அழுகாத பிரியா, அழுகாத.
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? எங்க அக்கா என்னைய வலுக்கட்டாயமா பொண்ணு பார்க்கலாம் வர சொல்லிட்டாங்க. நான் செத்துடலான் இருந்தேன்.
பிரியா, என்ன வார்த்தை பேசுற? இங்க பாரு பிரியா, இந்த ஜென்மத்துல என் பொண்டாட்டினா நீ தான் பிரியா. மனமேடையிலேயே போய் உக்காந்துருந்தாலும் சரிதான், உன்னை நான் யாருக்கும் விட்டே கொடுக்க மாட்டேன் பிரியா. கடைசி நிமிஷத்துல வந்தாவது உன் கைய புடிச்சு கல்யாணம் பண்ணிட்டு தான் வருவேன்.
இந்த ஒரு நம்பிக்கையினாலதான் சார் நான் உயிரோடையே இருக்கேன். சரி சார், நீங்க எப்படி இங்கிட்டு?
வீட்டுக்குள்ளேயே எம்புட்டு நேரந்தே இருக்கிறது. என் ஃப்ரெண்ட பார்க்கலான்னு பொடி நடைய நடந்து வந்தேன் பிரியா. அப்பதான் உன்னைய பார்த்தேன்.
சார், நீங்க நடந்து வந்தீங்களா? Car, bike?
என் பிரியாவை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு சொன்னாங்கல்ல, என் வீட்லயே நான் சாப்பிடுறது இல்ல பிரியா. கார் என்ன, பைக் என்ன.
அப்ப நீங்க ஆபீஸ்க்கு போறது இல்லையா சார்?
இல்ல பிரியா, இவ்வளவு நாளா நான் வீட்டுக்குள்ள ரூமுக்குள்ளதான் அடைஞ்சு கிடந்தேன். சரி, என் ஃப்ரெண்டு தான் கூப்பிட்டான், அதான் பொடி நடிகை நடந்து வந்துகிட்டே இருந்தேன். நீ என்ன எங்கிட்டு பிரியா?
நானும் வீட்டுக்குள்ளேயே தான் சார் அடைஞ்சு கிடந்துகிட்டு இருந்தேன். சரியா சாப்பிடல, தூங்கல, உங்களையே நினைச்சு அழுதுகிட்டே இருந்தேன். அக்கா தான் வீட்டுக்குள்ளேயே இருக்கிற, வா 100 நாள் வேலைக்கு போகலாம்னு சொல்லி கூப்பிட்டா சார். எனக்கு பிடிக்கவே இல்லை. இருந்தாலும் வலுக்கட்டாயமா கூப்பிட்டனால சரின்னு சொல்லி வந்தேன் சார். ஆனா வந்த லக்கில் உங்களை நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
பிரியா அழுகாத பிரியா, அழுகாத. உனக்காக நான் இருப்பேன். ஆரம்பத்துல இருந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் பிரியா, நான் இருக்கேன் பிரியா, நான் இருக்கேன், அழுகாத.
சார், எங்க அக்கா ரொம்ப பிடிவாதமா இருக்கா சார். இந்த ஜென்மத்துல உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு தான் நினைக்கிறேன். உங்க அப்பா அவ்வளவு வந்து பேசிட்டு போயிட்டாங்க சார்.
எங்க அப்பாவும் வரட்டு கௌரவம் புடிச்சுதான் திரியிறாங்க. உன் பேச்சை எடுத்தாலே கோவப்படுறாரு பிரியா. ஆனா உன்னை என்னால மறக்கவே முடியாது.
நீ பார்த்த விழிகள், நீ பார்த்த நொடிகள், கேட்டாலும் வருமா கேட்காத நொடிகள்.
இது போதுமா, இதில் அவசரமா, இன்னும் வேண்டுமா, இதில் நிறைந்திடுமா, நம் பார்த்த நாள் நம் வசம் வருமா, உயிர் தாங்குமா, என் விழிகளில் முதல் வழி. பிரியா அழுகாத பிரியா.
அடியே அடியே சின்ன பொண்ணு, அங்க பாருடி, பிரியா பிரியா யாரோட்டே நின்று பேசிக்கிட்டு இருக்காட்டி.
அட ஆமாக்கா, கையெல்லாம் புடிச்சுல பேசிக்கிட்டு இருக்கா.
பிரியா அழுகாத பிரியா, அழுகாத, அதான் நான் வந்துட்டேன்ல.
நானும் அழுகைய கண்ட்ரோல் பண்ணி தான் பாக்குறேன் சார். ஆனா கண்ணுல இருந்து தண்ணி வந்த மேனிக்கே தான் இருக்கு. சார், என்னை கை விட்டுற மாட்டீங்கல்ல? என்னை கல்யாணம் பண்ணிக்கிறீங்கல்ல?
கண்டிப்பா பிரியா, இந்த ஜென்மத்துல நீ தான் எனக்கு பொண்டாட்டி.
ஏட்டி சின்ன பொண்ணு, ஒருவேளை பிரியா விரும்பின பையன் இந்த பையனா தான் இருக்குமோ
என்னன்னு தெரியலையேக்கா, நம்ம வந்தது கூட தெரியாம என்னமா பேசிக்கிட்டு இருக்குங்க. அக்கா எதையாச்சும் பேசுக்கா, வாயை முடிக்கிட்டு இருக்க.
நான் என்ன திட்டி பேச? பிரியா பிரியா, வாங்க வசந்தி அக்கா, சின்ன பொண்ணக்கா.
நம்ம வந்து அரை மணி நேரத்துக்கு மேல ஆயிருச்சு, இப்பத்தே வாங்க வாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
சிவா சார், இவங்க தான் எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க.
ஓ அப்படியா? ஹாய், எப்படி இருக்கீங்க?
அது வந்து அது நல்லா தான் இருக்கும் சார். என்னை பொண்ணு பக்கம் வரும்போது நான் ரொம்ப மனம் உடைஞ்சு போயிட்டேன் சார். எதையாச்சும் குடிச்சிட்டு சாகலான்னு இருந்தேன். அப்ப இவங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு தைரியம் கொடுத்தாங்க.
ஓ அப்படியா?
ஏட்டி பிரியா, இவருதான் அவரா?
என்னக்கா எனக்கு ஒண்ணும் புரியலையே. உனக்கு புரியாதுடி. அது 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 இவர் தானே?
Hi, I am Siva. நானும் பிரியாவும் விரும்புறோம். உங்க பேர் என்ன?
இங்க பாருவே, ஆம்பளை டப்புன்னு போட்டு உடைச்சு விட்டாரு. என் பேரு வசந்தி. இந்த நெட்டையா நிக்கிறாள்ல, இவ பேரு சின்ன பொண்ணு.
ஆ, சின்ன பொண்ணா?
என்ன தம்பி சிரிக்கிறீங்க? பேரு சின்ன பொண்ணு, ஆனா பார்க்க நெடு நெடுன்னு நெடுமரம் மாதிரி இருக்காளேன்னு பார்த்து சிரிக்கிறீங்களா?
அப்படிலாம் இல்லக்கா.
சின்ன பொண்ணக்கா, நான் விரும்புறது இவங்க தான்.
அதே அவர் பட்டுன்னு போட்டு உடச்சு விட்டாரே.
பார்க்க தம்பி நல்ல பள பள பளன்னு அப்படியே ஊத்துக்குழி வெண்ண மாதிரில இருக்கு.
எக்கா, பணக்கார வீட்டு பிள்ளைகளாம் இப்படித்தான்க்கா இருப்பாங்க. கொழுக்கு மொழுக்குன்னு ஏசிலேயே பிறந்து நல்லா பாலும் தேனுமா சாப்பிட்டு இப்படித்தான்க்கா இருப்பாங்க.
ஓ அப்படியா டி? அப்படியே பிரியா, சரி வாட்டி போவோம், மணி ஆயிருச்சு. நம்ம இன்னும் 100 நாள் வரைக்கும் போகாட்டி உங்க அக்கா பயந்துகிட்டு திரும்பி நம்மள தேடிக்கிட்டு வந்துட போகுதுடி.
ஆமா பிரியா, வா போவோம்.
பிரியா, கொஞ்ச நேரம் இருவேன்.
இல்ல சார், எங்க அக்கா என்னை தேடி வந்துருவாங்க.
இத்தனை நாளுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் கூட பேச முடியலையே.
நீங்க முறைப்படி வந்து கல்யாணம் முடிச்சுட்டு நீங்க எம்பிட்டு நேரம் வேணாலும் பேசலாம். ஆனா உங்க அப்பாதே வந்து வீட்டுல வந்து சண்டை ஓட்டுட்டு போயிட்டாங்களே.
என்னக்கா செய்யறது, எங்க அப்பா டக்கு டக்குன்னு முடிவெடுத்து ஏதோ வந்து சத்தம் போட்டு போயிட்டாரு. சரிக்கா, உங்க போன் நம்பர் இருந்தா சொல்லுங்கக்கா. நான் பிரியாட்ட ஏதாச்சும் பேசுறேன்னா உங்ககிட்ட பேசி சொல்ல சொல்றேன்.
என்னது போன் நம்பரா? என்கிட்ட ஏது போன் நம்பரு? என் போனை பூரா என் வீட்டுக்காரதே வச்சிருக்காரு. இந்த அன்னைக்குதே வசந்தி அக்கா, இதுதே எப்பயும் போனை கையிலேயே வச்சிருக்கோம். ஏ வசந்தி அக்கா, போன் நம்பரை சொல்லுக்கா.
ஐயய்யே, இந்த கூறுகட்டவ என்னையெல்லாம் மாட்டி விடுறா. தம்பி, அது வந்து அது ப்ளீஸ் வசந்தி அக்கா, உங்க நம்பர் சொல்லுங்க. என்கிட்ட ஏதாச்சும் பேசணும்னா உங்களுக்கு கால் பண்ணுவாங்கல்ல. ம் சரிம்மா. தம்பி நோட் பண்ணிக்கிறங்க.
சரிக்கா, ஏதாச்சும் ஒண்ணுன்னா உங்களுக்கு கால் பண்றேன்.
ஆ சரி.
பிரியா, பயப்படாம இரு பிரியா, உனக்காக நான் இருக்கேன். சரியா? நான் போயிட்டு வரேன்.
ம் சரி சார்.
சரிக்கா, நானும் போயிட்டு வரேன். பிரியாவை பாத்துக்கிறேங்க.
ஆ சரிப்பா.
தம்பி கவலைப்படாம போங்கப்பா, நாங்க இருக்கோம்.
ஆ சரிக்கா, பாய்.